ரெண்டு கைகளையும் நல்லா அழுத்தம் கொடுத்து உரசி அந்த மிதமான வெப்பத்தை கண்களுக்கு மேல வச்சுட்டு கண்களை திறந்துக்கோங்க. இப்போ ஒரு விளக்கு அம்மா விளக்கு.
செராகேரில் தெரிகிறது. Ceracare Chennai Kolathur விவை நகர். உடலில் நோய்கள் வலிகள் தீரும் காலம் தெரிகிறது. நாள்பட்ட வலிகள் தீரும் என்று சேரா கேர் வருகின்றார். அந்த நம்பிக்கையில் வலிகள் மாயமாகி சந்தோஷம் அடைகின்றார் அடைகின்றார். வலிகள் தீர்ந்த விஷயம் அறிந்து மற்றவரும் வருகின்றார்.
சூர்யா.
தினம் அனைவரும் அந்த உடல் நலம் பெற்று நிம்மதி அடைகின்றார்.
ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஸ்ட்ராங்கா ஒரு ப்ரேயர் பண்ணிட்டோம் இல்லையா? சரி, இவங்க அம்மா வந்து எத்தனை நாளா இங்க செராகேருக்கு வந்தாங்க அப்படின்னா, ஸோ குறைஞ்சபட்சம் இப்போதைக்கு ஒரு டூ மந்தா வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வந்து சாதாரணமான ப்ராப்ளம் கிடையாது. அது நாங்க பிளட் ரிப்போர்ட் மூலியமாவே நாங்க அதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க என்ன ப்ராப்ளம்காக வந்தாங்க, என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் குணமாயிருக்குன்னு சொல்லி அவங்க கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஓகே, உங்களோட நேம் சொல்லுங்கம்மா.
குமாரி.
ஓகே, உங்களோட வயதுமா?
ஐம்பத்தி ஆறு.
ஓகே, ஸோ நீங்க வந்து எத்தனை நாளா செராகேருக்கு இப்போ வந்துட்டு இருக்கீங்க?
ரெண்டு மாசமா வந்துட்டு.
ரெண்டு மாசமா வந்துட்டு இருக்கீங்க. நீங்க வரும்போது என்ன பிரச்சனைக்காக வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க?
எனக்கு கிட்னி ப்ராப்ளம் எனக்கு.
ஓகே, கிட்னி ப்ராப்ளம்னா கிட்னில என்ன மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு?
கிட்னி வந்து சுருக்கமாயிடுச்சு, செயல்பாடு கிடையாது.
ஓகே, இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு எப்படி கிரியேட் ஆச்சுன்னு சொன்னாங்க?
அது நிறைய பிபி மாத்திரைங்க நிறைய போடுறதுனால, வலி மாத்திரை அதிகமாக போட்டு பிபி அதிகமாகி கிட்னி இதுவாயிடுச்சு.
Okay okay, B P tablet plus வந்து நிறைய பெயின், அப்பப்ப கை கால்லாம் நமக்கு வலிக்கும் இல்லையா? கை கால் வலிக்குது, ஸோ பேக் பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமா பண்ற ஒரு மிஸ்டேக் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெடிக்கல் ஷாப்ல போய் டேப்லெட் வாங்கி போட்டுக்கிறது. நமக்கு நம்மளே டாக்டர் இல்லையா? ஆல்ரெடி எம்பிபிஎஸ் எல்லாம் முடிச்சோங்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமா வந்து டேப்லெட் வாங்கி போட்டுக்கிற ஹேபிட் எல்லாத்துக்குமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி போட்டு சைடு எஃபெக்ட்ல உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்னி ஃபெயிலியர் ப்ராப்ளம் வந்துருக்கு, சுருக்கமாயிருக்கு, சிங்க் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்திருக்கு. இந்த கிட்னி ப்ராப்ளம்னால எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க இந்த ஒன் இயர்ல?
ஒரு ஒரு வருஷமா டயாலிசிஸ் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி பண்ணணும் டயாலிசிஸ்.
ஓகே, ஸோ இந்த கிட்னி ப்ராப்ளம்னால கிரியேட்டின் லெவல் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. கிரியேட்டின் லெவல் உங்களுக்கு எப்பயுமே என்ன பாயிண்ட்ல மெயின்டைன் ஆகும்?
ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் அப்படி தான் இருக்கும்.
ஓகே, ஸோ இல்லை அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி ஜாஸ்தியாக இருக்கும்.
எட்டு, ஒன்பது, பத்து. சரி, உங்களோட ரிப்போர்ட்ஸ்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து
தெரிகிறது.
கிரியேட்டின் லெவல் வந்து எட்டு இருந்திருக்கு. ஹீமோகுளோபினோட லெவல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
நோய்கள் வலிகள் தீரும்.
ஹீமோகுளோபினோட லெவல் வந்து ஏழு தான் இருக்கும். இதே மாதிரி ஒரு வருஷம் ரிப்போர்ட் வந்து இந்த ஃபைல்ல இருக்கு. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா நாலாம் மாசம் மார்ச் மாசம், அஹ், மூணாம் மாசத்துல இருந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூலையோட ரிப்போர்ட் இருக்கு. நெக்ஸ்ட் ஆகஸ்டோட ரிப்போர்ட் இதுல இருக்கு. லாஸ்டா இவங்க செராகேருக்கு எப்ப வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நவம்பர் மூணாம் தேதி வரதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து வாட்டர் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா கிட்னி ப்ராப்ளம்னா சாதாரணமான பிரச்சனை கிடையாது. கரெக்டா? கிரியேட்டின் லெவல் அதிகமா இருக்குன்னா நீங்க கிட்னி டயாலிசிஸ் போயிருக்கீங்களம்மா, என்ன மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க இந்த ஒன் இயர்ல?
அது ஒரு நாலு ஹவர் படுக்க வைப்பாங்க. இந்த பிளட்டு ஒரு இதில் போகும். ரெண்டு இன்ஜெக்ஷன் மாதிரி கை வச்சு குத்திருக்காங்க. ரெண்டு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. ஒன்றில் பிளட்டு வெளியே போகும், சுத்தம் பண்ணி மறுபடியும் இதுவாகும். அது மாதிரி நாலு ஹவர் செய்வாங்க.
ஓகே, நாலு மணி நேரம். ஸோ கிட்னி டயாலிசிஸ் ப்ராசஸ்னா என்ன அப்படின்னா கிட்னி சரிவர இயங்காம, ஸோ அதை வந்து கிட்னி பண்ற வேலையை வெளியே வந்து என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா மிஷின் பண்ணும். அதுக்காக தான் ஒரு பிளட் ஒரு டியூப்ல பிளட் வெளியே போகும், இன்னொரு டியூப்ல ஸோ பிளட் வந்து இன்டேக், அதாவது உள்ள வரும், நம்ம பாடிக்குள்ள செலுத்துவாங்க. இந்த நாலு மணி நேரத்துல வந்து டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துலயே ஒரு ஆள் இருக்கணும். அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வாழ்வா சால்வா சாவாங்கிற போராட்டம் அங்க நாலு மணி நேரம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனையோ அப்பா அம்மா வந்து டயாலிசிஸ் பண்ணும் போதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இறந்துருக்காங்க, கை கால் எல்லாம் விரைச்சிரும். ஸோ அவங்க சொல்லும் போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எதிரி கூட இந்த நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரண வேதனைகள் அந்த டயாலிசிஸ் பண்ற ப்ராசஸ் டைம்ல நடக்கும். நீங்க டயாலிசிஸ் பண்ணும் போது என்ன மாதிரி கஷ்டம்லாம் இருக்கும்?
அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கை வலி எடுக்கும், இழுக்கும், கை கால்லாம் அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே,
திடீர்னு இந்த இதுவா ரொம்ப லோவாக இதுவாகிடும். நிறைய இது போயிடுச்சுன்னா லோவாகிடும், மயக்கம் வரும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நாள்
சம்டைம்ஸ் வந்து அன்கான்சியஸ்லாம் ஆயிடுவாங்களாம், இவங்க சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட. ஸோ அன்கான்சியஸ்னா என்ன, சுயநினைவே இல்லாம ஆயிடுவாங்களாம். அதுக்கப்புறம் யாராவது பார்த்து அவங்கள ரெக்கவரி பண்ணி கூட்டிட்டு வரணும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டயாலிசிஸ் ப்ராசஸ். இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க நீங்க, சம்டைம்ஸ் டயர்டா இருக்கு டயாலிசிஸ் போனா உங்க உடம்புல என்ன மாற்றம் நடக்கும்?
வெயிட் அதிகமாகிடும்.
ஓகே
வாரத்துக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டா ரெண்டு நாள் வெள்ளிக்கிழமை மறுபடியும் போகணும். அந்த ரெண்டு நாளுக்குள்ளே மூணு கிலோ ஏறிடும். ஒரு லிட்டர் வாட்டர் தான் குடிப்பேன். அப்படி இருந்தால் மூணு கிலோ வெயிட் ஏறிடும்.
ஓகே ஸோ இவங்களுக்கு வந்து வாட்டர் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஒன் லிட்டர் வாட்டர் மட்டும் தான் அவங்க குடிக்கணும். இவங்க நவம்பர் மூணாம் தேதி வரும்போது நாங்க என்ன பண்ணிருந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன் லிட்டர் வாட்டர் குடிக்கிற வாட்டர் வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஜேடு வாட்டராகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அவங்க வந்த நாள்ல இருந்து ஒன் லிட்டர் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜேடு வாட்டர் குடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்னாம் மூணாம் தேதி வந்தாங்க. அகைன் வந்து நவம்பர் வந்து
வலிகள் மாயமாகி சந்தோஷம்.
ஸோ அகைன் வந்து நவம்பர் பதினாலாம் தேதி போய் வந்து செக்அப் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்து நாள் தொடர்ந்து ஒன் லிட்டர் வாட்டர் நம்ம எல்லாம் நார்மலா யூஸ் பண்ற மாதிரி மேட்ரஸ்ல படுத்து அவங்க தெரப்பி எடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்ப எப்பயுமே ஒன் இயராவே அவங்களோட ரத்தம் வந்து எவ்வளவு மெயின்டைன் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் இதுதான் ரத்தம் வந்து ஏறாது. டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிளட் வந்து நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டு பண்ணவே முடியாது. ஓகேங்களா? ஸோ இவங்க ஒன் லிட்டர் வாட்டர் எத்தனை நாள் குடிச்சாங்கன்னு சொன்னேன், வெறும் டென் டேஸ் மட்டும்தான் குடிச்சாங்க. ஆறு ஏழுல இருந்த பிளட்டோட அளவு வந்து ஆஹ் பத்து பாயிண்டா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. பத்து நாள்ல ஆஹ் மூணு பாயிண்ட்டுக்கு மேல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஸோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து ஆயிருக்கு.
உலக அரங்கில் புகழ் பெற உழைத்தான்.
அதுக்கான ரிப்போர்ட்ஸ் இதுலயே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ கிரியேட்டின் லெவல். கிரியேட்டின் லெவல்னா கிட்னில வந்து அதிகமா இருக்கக்கூடாது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி சம்திங் அவ்வளவுதான் இருக்கணும். இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியா இருந்துட்டே இருந்தனால தான் டயாலிசிஸ் வந்து என்ன பண்ணாங்க, கண்டினியூவா தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாங்க. கிரியேட்டின் லெவலும் எட்டு ஒன்பது இப்படி மெயின்டைன் ஆனது. பத்து நாள் வந்து வாட்டருக்கு வந்து குடிச்சு அவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏழு புள்ளி எண்பதா வந்து கம்மியாயிருக்கு.
தெரிகிறது.
இந்த ரிப்போர்ட் வந்து பத்து நாள்ல ஏற்பட்ட மாற்றத்தை வந்து நீங்க கண்டிப்பா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிருப்பீங்க.
கன்சல்ட் பண்ணி நான் போகும்போதே பார்க்கும்போது சொல்லிட்டாங்க, நீங்க நல்லா நார்மலா இருக்கிறீங்களே, என்னாச்சு, எங்க போனீங்க அப்படின்னு கேட்டாங்க.
அப்ப டாக்டர் என்ன சொன்னாங்க?
நான் எங்கேயும் போகல. ஏன்னா அவங்க டாக்டர்ஸ்லாம் இதெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க, அதால நான் சொல்லலை எங்கேயும் போகல அப்படின்னு. இல்லையே வேற எங்கேயாவது பண்றீங்களா? இல்லைங்க அது பாருங்க, நான் வேற என்ன பண்ணா கை வீக்கமா இருக்கும், எப்படி கிளியரா இருக்கு பாருங்க அப்படின்னு. அப்படின்னா நல்லா இருக்குமா உடம்பு, வெயிட் போட்டு பாருங்க, வெயிட் போட்டா அதே ஐம்பத்தாறு கிலோ இருக்கு.
சூப்பர் இல்லையா? சோ ஒன் டைம் வந்து அவங்க டயாலிசிஸ் பண்ணல அப்படின்னா வெயிட் வந்து மூணு கிலோ வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். டயாலிசிஸ் க்ளோஸ் த்ரீ இயர்ஸ் வந்து சாரி ஒன் இயரா வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க டென் டேஸ் தெரப்பி எடுத்ததுக்கு அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா டூ வீக்ஸ் மட்டும் டயாலிசிஸ் ப்ராசஸ தள்ளி போடலாம், என்ன உடம்புல நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. ஓகேங்களா? இப்ப இவங்க சொன்னாங்க இல்லையா, என்னதான் பண்றீங்க அப்படின்னு தெரியல, ஆனா உடம்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனா நீங்க செராக்கேருக்கு போனீங்கன்னு சொன்னீங்களாமா?
நான் சொல்லலை. நான் ரெண்டு வாரம் டைம் கொடுத்தாங்க.
ஓகே
மறுபடியும் உங்களுக்கு மூச்சு நடந்தா மூச்சு வாங்கும், கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது, மூச்சு வாங்கும், வெயிட் ஏறிடும்.
ஓகே.